Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்திலே தேவன் பிரியமாக இருக்கிறார். உற்சாகமாய், அதாவது மன வாஞ்சையாய், விருப்பமாய், சந்தோஷமாய் மனுஷன் தேவனிடத்தில் எதை கொடுத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளுகிறான். உதாரணம், நீங்கள் பக்தி உள்ள மக்களாய் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், இறை நம்புகிறவர்களாய் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். உங்கள் உதடுகளே வைக்கிற ஸ்தோத்திரம், துதி பாடலை விரும்பி உற்சாகமாய் செய்ய வேண்டும். நீங்கள் செய்கிற ஊழியமாக இருந்தாலும், நீங்கள் படைக்கிற காணிக்கையாக இருந்தாலும், அது உள்ளத்திலிருந்து ஆழமாய் விரும்பி நீங்கள் செய்து பாருங்கள். அதிலே ஒரு விடுதலையும் ஒரு சமாதானத்தையும் பார்ப்பீர்கள். இந்த கொடுக்கிற விஷயம் கொடுக்கிற விஷயம் இந்த கொடுக்கிற என்பது அது இதய சம்பந்தமானது. Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்திலே தேவன் பிரியமாய் இருக்கிறார். உற்சாகமாய் நீங்கள் செலுத்துகிற ஸ்தோத்திரங்கள், பாடல்கள், ஆராதனைகள், உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்தி எதுவாக இருந்தாலும் விரும்பி அதை ஆசையாய் செய்யும் போது, அவன் என்னிடத்திலே வாஞ்சி, என்மேல் வாஞ்சை இருக்கிறவனை நான் விடுதலை செய்கிறேன் சொல்கிற வார்த்தையின்படியே நீங்கள் உற்சாகமாய் எதை செய்தாலும், விரும்பி எதை செய்தாலும் அதை தேவன் பிரியமாக ஏற்றுக்கொள்கிறார். பரிசுத்த வேதத்தில் ஆண்டவருக்கு யார் அதை விரும்பி மனப்பூர்வமாய் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதை திருப்பி தேவன் தருகிறவராய் இருக்கிறார். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பேதுரு என்று ஒருவன் ராமுழுதும் மீனை தேடி மீன் கிடைக்காமல் வெறும் படகாய் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் தன்னுடைய பிரசங்கத்தை போதனை செய்வதற்கு அவனுடைய படகை கேட்கும்போது அவன் கொடுக்கிறான். அவன் படகை கொடுத்து இயேசு அதில் போதனை செய்கிறார். போதனை செய்து கொண்டிருக்கும் பொழுது கடைசி அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்ல, நீ எனக்கு படகை கொடுத்தல்லப்பா, நீ அந்த படகை எதை குறையா பார்த்தையோ அதை நான் நிறைவாக நான் தருகிறேன். ஏழாம் எட்டாம் வசனத்தை படிக்கும்போது அந்த படகு அமிழும்படி அவர் திரும்ப அந்த படகை ஆசீர்வதிக்கிறார். தெய்வத்திற்கு மனிதன் எதை விரும்பி கொடுக்கிறார்களோ அதையே அவர் ஆசீர்வதித்து திரும்பி தருகிறார். அந்த வெறுமையான காலியான படகு நிரம்பி வழிந்ததுக்கு அவன் மனப்பூர்வமாய் இறைவனுக்கு அதை கொடுத்தான். யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை படிக்கும்போது ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட புருஷர்களும் ஸ்திரீகளும் அங்கே மலையிலே கூடி தேவனுடைய பிரசங்கத்தை போதனை கேட்டுக்கொண்டிருக்கிற போது அவர்கள் வெறுமையாய் அனுப்ப விரும்பாத தேவன், நீங்கள் அவர்கள் ஆகாரத்தை கொடுங்கள் சொல்கிறது, எங்களிடத்தில் ஒண்ணுமில்லை என்று சொல்கிற போது ஒரு சிறு பையன் தேவன் அற்புதம் செய்வதற்கு, தேவன் அத்தனை மக்களை ஆசீர்வதிப்பதற்கு தன்னிடத்திலே உள்ள ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை கொடுத்தான். எனக்கு ஆண்டவர் யாரை கொண்டாலும் அற்புதம் செய்வார். ஆனால் யார் மூலம் செய்வார் என்பதுதான் அது ஆச்சரியமான விஷயம். நீ சிறு பிள்ளையா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், தேவன் உங்களை பயன்படுத்தும் போது, பயன்படுவதற்கு உங்களை அழைக்கும் போது நீங்கள் தாராளமாய் மனப்பூர்வமாய் கொடுத்து பாருங்கள். அந்த சிறு பையன் அந்த ரெண்டு மீனை ஐந்து அப்பத்தை உற்சாகமாய் விரும்பி கொடுத்தபடினாலே அத்தனை ஜனங்களும் விடுதலையோடு ஆசீர்வாதத்தோடு அவர் கடந்து போனார்கள். அப்ப தேவன் உங்களை ஆசீர்வதித்து திரும்பி பெருக பண்ண வேண்டும் என்றால் எதையோ யோசிக்காம நீங்கள் மனப்பூர்வமாக செய்வீர்கள். நீங்க அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே நீங்க படிக்கும்போது ஆபிரகாமும் அவனோட மனைவியாக சாராளும் உஷ்ண காலத்திலே ஒரு மரத்தின் கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிற போது மூன்று புருஷர்கள் அந்த வழியாய் போவதாக வேதம் சொல்லுகிறது. அவர்களை கண்டு ஆபிரகாம் வருந்தி அழைத்து, ஆண்டவர் மாரே, இந்த வெயில்ல இவ்வளோ களைப்பா போறீங்க, நீங்க எதையாவது சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் கேட்காமலே அவன் விரும்பி செய்தபடினாலே நூறு வயதாகக்கூடிய அந்த ஆபிரகாம், தொண்ணூறு வயதாகக்கூடிய சாரால் அங்கே ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அந்த சின்ன கொடுத்தல் அவர்களை உயர்த்தினது. ஆதியாகமம் பதினெட்டு பதினாலிலே அந்த தூதர்கள் சொல்லுகிறார்கள், உட்ப காலகட்டத்திலே உன் மனைவி ஒரு குழந்தை பெறுவாள், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். அங்கே சாராள் சொல்லுகிறார், நான் கிழவியும் என் ஆண்டவர் வயது சென்றவனாய் மாறிவிட்டார். இல்லைங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு வயதோ சூழ்நிலைகளோ ஒரு காரணம் அல்ல. நீங்கள் எதை விரும்பி செய்கிறீர்களோ அப்போது உங்கள் சாபங்கள் உடைகிறது, உங்கள் கட்டுகள் உடைகிறது, உங்கள் பலவீனங்கள் உங்களை விட்டு விலகக்கூடியதாக மாறுகிறது. நீங்கள் தேவனுக்கு உற்சாகமாய் கொடுத்து பாருங்கள், அதை திருப்பி அவர் ஆசீர்வதித்து பெருகி பன்மடங்கு உயரும்படியாய் திருப்பி தருவார். நீங்க என்ன ஒன்றாஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் பத்து பதினொன்று பன்னெண்டு படிச்சு கொண்டே போகும்போது அங்கே விதவி என்ற ஒரு பெண்ணை ஆண்டு சொல்கிறார், என் ஊழியக்காரன் எலியா வருவார், அவரை நீ போஷிக்க வேண்டும். இப்போ எலியா சொல்றார், சாரிபாத் என்ற ஊருக்கு போ, அங்கே ஒரு விதவைக்கு கட்டிருக்கிறேன். அவர் எழுந்து போன, ஒருவேளை பணக்காரர் எழுந்து போனா ஒரு அப்பம் சுடுவதற்கு இரண்டு விறகை பொறுக்கிறார்கள். அந்த அம்மாவிட்ட சொல்றாரு, ஐயா நீங்கள் சுடுவதில் முதல் என்ன கூட அப்படின்னா சுட்டதை எனக்கு கொடுத்துருங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அவர்கள் கொடுப்பதற்கு மனப்பூர்வமாய் சம்மதித்தபடினாலே பஞ்சகாலம் தீருகிற வரைக்கும் அவங்க மா குறைந்து போகவில்லை, எண்ணெய் குறைந்து போகவில்லை, அவர்களை நிறைவாக தேவன் ஆசீர்வதித்தார். அப்போ உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் உங்களை சோதிக்கும் போது இவர் தருகிறானா இல்லையா, இறைவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படுகிறானா இல்லையா சோதிக்கும் போது நீங்கள் மாம்சத்தோடு ரத்தத்தோடு யோசிக்காமல் தேவ சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்தால் அவர் உற்சாகமாக கொடுக்கிற இடத்திலே தேவன் பிரியமா இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனுக்கு உற்சாகமாய் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. God bless you.